ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம் தெரியுமா? ஆணோட காமன் பிஹேவியர், பொதுவா அவங்களுடைய ஆட்டிடியூட் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கறத பத்தி தெரிஞ்சுக்க போறோம். பொதுவா ஒரு ஆணை வந்து சிங்கத்தோட ஒப்பிட்டு பார்ப்பாங்க. ஆண் சிங்கம் மாதிரி வீரமானவன், யானை மாதிரி பலமானவன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுவாங்க. பட் இந்த மாதிரி ஸ்ட்ராங்கா இருக்கிற ஆண்கள் கூட ஒரு சில இடத்துல வந்து ஸ்ட்ரகிள் ஆகுறாங்க. அது எந்த மாதிரி இடம் அப்படிங்கறத பத்தி நம்ம பார்க்க போறோம். ஸோ லாஸ்ட் பாயிண்ட் ரொம்ப முக்கியமானது, மிஸ்ஸே பண்ணிடாதீங்க. நம்பர் 1, ஆண் தன்னுடைய நட்புக்கு முக்கியத்துவம் அப்படிங்கறது அதிகமா கொடுப்பாங்க. நீங்க நோட் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா தெரியும், எல்கேஜி படிக்கும் போது ஒரு ஸ்டூடெண்ட் கூட ஃப்ரெண்ட் ஆகுறான் அப்படின்னா அது தன்னுடைய கடைசி காலம் வரைக்கும் கொண்டு போற ஆண்கள் கூட நிறைய பேர் இருக்காங்க. தன்னுடைய லைஃப்ல ஆல்மோஸ்ட் 70% எல்லாமே தன்னுடைய நண்பர்கள் கிட்ட தான் ஆண்கள் வந்து அதிகமா வந்து ஷேர் பண்ணுவாங்க. எப்பவுமே ஒரு ஆண் வந்து தனிமையில் இருக்கிறத விட இந்த தேன் கூட்டம் மாதிரி தன்னை சுத்தி ஒரு கூட்டம் வந்து எப்பயுமே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் அதிகமா எதிர்பார்ப்பாங்க. ஒரு சில ஆண்கள் வந்து தனிமையை ரசிப்பாங்க. பட் இந்த மாதிரி ஆண்கள் கூட அவங்களுக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டு கிடைக்கல அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்கால கூட தனிமை எதிர்பார்க்கறாங்களே தவிர எடுத்த உடனே ஃபர்ஸ்ட் தனிமை அப்படிங்கிற விஷயத்த தேடுறதே கிடையாது. ஆண்களுக்கு இந்த ஃப்ரெண்ட்ஸ் கூட்டம் அப்படிங்கிறது ஒரு பலம் மாதிரி, ஃப்ரெண்ட்ஸ் கூட்டம் அப்படிங்கிறது ஒரு பவர் மாதிரி. அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருக்கும்போது தனக்குள்ளவே ஒரு ஸ்ட்ரென்த் கிடைக்கிற மாதிரி ஒரு ஆண்கள் வந்து ஃபீல் பண்றாங்க. அதனால எப்பவுமே இந்த ஃப்ரெண்ட்ஸை வந்து யார்கிட்டையும் விட்டு கொடுத்துட மாட்டாங்க. நீங்க நோட் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா தெரியும், வீட்டுக்குள்ள அதிகமா இருக்கிறத விட தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் கூட்டத்தோட தான் வந்து அதிகமா இருந்துகிட்டே இருப்பாங்க. ஒரு ஆண் ஃப்ரெண்ட்ஸ் இல்லாம தன்னுடைய லைஃபை மூவ் பண்றதே ரொம்ப ரிஸ்க் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த அளவுக்கு தன்னுடைய லைஃப்ல நட்புக்கு அதிகமா முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு பர்சனா ஆண்கள் இருக்காங்க அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. நம்பர் 2, ஆண்கள் போட்டி குணம் கொண்டவங்களா இருப்பாங்க. ஸ்டடீஸா இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸ், பிசினஸ் இந்த மாதிரி எதுவா இருந்தாலும் சரி, அதுல தனக்குன்னு ஒரு போட்டியாளன் அப்படிங்கிறது வேணும். அவங்கள எதிர்த்து தன்னுடைய வாழ்க்கையில நம்ம வெற்றி அடையணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் எப்பயுமே ஆண்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். போட்டியாளன் இருந்தாதான் நமக்குன்னு ஒரு பவர் கிடைக்கும், போட்டியாளன் இருந்தாதான் நமக்குன்னு ஒரு வேகம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணுவாங்க. இந்த மாதிரி டைமிங்ல தனக்கு தெரிஞ்ச ஒரு பர்சன் தன்னுடைய பிசினஸ்லயோ தன்னுடைய ஸ்டடீஸ்லயோ ஏதோ ஒரு இடத்துல தன்னை விட உயர்வா போகும்போது அந்த இடத்துல கூட அந்த மாதிரி ஒரு பர்சனை வந்து இவங்க ரிலேட்டிவ், இவங்க ஃப்ரெண்ட்ஸ், இவங்க தெரிஞ்சவங்க அந்த மாதிரி எல்லாம் பார்க்க மாட்டாங்க. ஒரு போட்டியாளனா மட்டும்தான் பார்ப்பாங்க. ஏன் அப்படின்னா ஒரு ஆணுக்கு போட்டி போட்டு வாழ்க்கையில வெற்றி பெறுறது தான் மிகப்பெரிய ஒரு பவர், மிகப்பெரிய ஒரு சக்சஸ் அப்படின்னு சொல்லி ஆண் எப்பயுமே வந்து நம்ப ஆரம்பிக்கிறான். சில டைம் இந்த போட்டி அப்படிங்கிறது எதிரியா மாறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. பட் என்னதான் அது எதிரியாவே மாறினாலும் தன்னுடைய வாழ்க்கையில போட்டி போட்டு ஜெயிக்கணும் அப்படிங்கறத மட்டும்தான் குறிக்கோளை வச்சுப்பான். அந்த மாதிரி போட்டி போட்டு ஜெயிக்கிறத மட்டும்தான் தன்னுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு சக்சஸ் அப்படிங்கிற மாதிரி ஆண்கள் வந்து நம்ப ஆரம்பிக்கிறாங்க. பொதுவாகவே ஆண்களுக்கு இந்த போட்டி குணம் அப்படிங்கிறது அதிகமாவே இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஆண் நிறைய இடத்துல போட்டி போட்டு வின் பண்ணதை கண்டிப்பா நம்ம பார்த்திருப்போம். அதை தான் ஆண்களும் வந்து ரசிக்கிறாங்க. நம்பர் 3, ஒரு ஆண் லீடர்ஷிப் குவாலிட்டியை வந்து பெருசா வந்து விரும்புவாங்க. நீங்க நோட் பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும், ஸ்கூல் படிக்கிற காலத்துல கூட குரூப் லீடர் அப்படின்னு சொல்லி நியமிச்சாங்க அப்படின்னா அந்த மாதிரி டைமிங்ல அந்த ஒரு லீடர்ஷிப்பை பெருசா வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. பொதுவாக ஆண்கள் வந்து தன்கிட்ட அதிகமா பணம் இருக்கிறத விட தன்னை சுத்தி எத்தனை பேர் இருக்காங்க, நான் சொல்ற பேச்சை எத்தனை பேர் கேட்கறாங்க அப்படிங்கிற மாதிரி அதிகமா வந்து யோசிப்பாங்க, அதிகமா வந்து லைக் பண்ண ஆரம்பிப்பாங்க. எப்பவுமே ஆண்களுக்கு இந்த லீடர்ஷிப் அப்படிங்கிறது ரொம்பவே பிடிக்கும். அது குடும்பமா இருந்தாலும் சரி, வெளியில போகும்போது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்தாலும் சரி. நீங்க நோட் பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும், 100 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு சில மனிதர்களை கூட நம்ம ஞாபகத்துல வச்சிருக்கோம் அப்படின்னா அவங்க வந்து தலைவர்களா இருந்திருப்பாங்க. அந்த மாதிரி அந்த லீடர்ஷிப் அப்படிங்கிறது தனக்குன்னு ஒரு அடையாளத்தை வந்து கிரியேட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரியும், தனக்குன்னு ஒரு கௌரவத்தை வந்து கிரியேட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரியும் ஆண்கள் வந்து எப்பயுமே வந்து திங்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதனால அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி தன் கூட இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் ஆசைப்படுவாங்க. அதுக்காக என்ன முயற்சிகள் வேணாலும் எடுப்பாங்க, அதுக்காக என்ன ரிஸ்க் வேணாலும் எடுப்பாங்க. ஏன் தெரியுமா? அந்த லீடர்ஷிப் அப்படிங்கிறது அவங்களுக்குன்னு ஒரு அடையாளத்தையும் அவங்களுடைய குடும்பத்துக்குன்னு ஒரு அடையாளத்தையும் கிரியேட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி ஆண்கள் வந்து நம்ப ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதனாலதான் பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஆண்களும் எவ்வளவு பணக்காரரா இருந்தாலும் சரி, எவ்வளவு செல்வாக்கா இருந்தாலும் சரி, ஒரு சின்ன பதவிக்காகவோ இல்ல ஒரு தலைமைக்காகவோ அதிகமா சண்டை போடுறதை நம்ம பார்த்திருப்போம். ஆண்களுக்கு எப்பவுமே இந்த லீடர்ஷிப் குவாலிட்டி அப்படிங்கிறது ரொம்பவே பிடிக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. நம்பர் 4, ஆண்கள் பல வேலைகளில் வந்து சிறந்தவர்களா இருப்பாங்க. கடினமா உழைக்கிறது எப்பவுமே அஞ்சவே மாட்டாங்க. 500 அடிக்கு மேல நின்னுட்டு வேலை செய்யணும் அப்படின்னாலும் தைரியமா வந்து வேலையை செய்யக்கூடிய ஒரு ஆண்களா தான் இருப்பாங்க. எப்பவுமே ஆணுக்கு தன்னுடைய லைஃப்ல போராடிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் வந்து அதிகமா இருந்துகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு ஆணும் தனக்கு ஒரே தொழில் தெரியும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இருக்கவே மாட்டாங்க. பல தொழில்களை வந்து தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. ஒரு சில பேர் நல்ல கற்பனை திறன் உள்ளவர்களாகவும் இருப்பாங்க. அதாவது ஒரு நல்ல கவிஞர்களை பார்க்க முடியும், ஒரு நல்ல ஓவியர்களை பார்க்க முடியும், ஒரு நல்ல கிரியேட்டிவிட்டி உள்ள ஒரு பர்சனை பார்க்க முடியும். இந்த மாதிரி ஆண்களுக்கு பல திறமைகள் அப்படிங்கிறது எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். அந்த திறமையை வச்சு தனக்குன்னு ஒரு அடையாளத்தை வந்து கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு பவர் பார்த்தீங்க அப்படின்னா ஆண்களுக்கு எப்பவுமே இருக்கும். இந்த உழைக்கிறதுக்கு மட்டும் அஞ்ச மாட்டாங்க. ஆண்கள் தன்னுடைய உழைப்பால எப்பவுமே மேல வரணும் அப்படிங்கிறதுக்காக எந்த மாதிரி ரிஸ்க் வேணாலும் எடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அந்த ரிஸ்க் எடுக்கிறதுக்கு அவங்களுடைய மோட்டிவேஷனா இருக்கிறது யார் அப்படின்னு கேட்டா சம்டைம் அவங்களுடைய ஃபேமிலி, சம்டைம் அவங்களுக்கு பிடிச்ச பர்சன், இந்த மாதிரி ஒரு பர்சனை வந்து மோட்டிவேஷனா அவங்கள வந்து செட் பண்ணிப்பாங்க. அந்த மாதிரி செட் பண்ணிக்கிட்டு தன்னுடைய லைஃப்ல உழைப்பு அப்படிங்கிற விஷயத்த வந்து கைவிடாம உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க. உழைப்பு தான் அவங்களுடைய மிகப்பெரிய பவர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நம்பர் 5, பெண்களிடம் ஈஸியா வந்து சரணடைஞ்சிருவாங்க. ஆண் எந்த அளவுக்கு வீரமா இருந்தாலும் சரி, எந்த அளவுக்கு பலசாலியா இருந்தாலும் சரி, ஆனா பெண்ணுடைய அன்புக்கு முன்னாடி ஒரு சாதாரண பொம்மை மாதிரி மாறிடுவாங்க. அதாவது லவ்ல ஈஸியா விழுகக்கூடியது யார் அப்படின்னு கேட்டா அது ஆண் தான். பெண்ணுடைய அன்புக்காக அதிகமா ஏங்கக்கூடியது யாரு அப்படின்னு கேட்டா அதுவும் ஆண் தான். சிம்பிளா சொல்ல போனா ஆண்களுக்கு பெண்களை விட அதிகமா வந்து எமோஷனல் இருக்கும். பெண்களை விட நல்லாவே வந்து அழுகுவாங்க. ஆனா இதை பப்ளிக்ல வந்து ஷோ பண்ண மாட்டாங்க. அதனால ஆண்களுக்கு அழுக தெரியாது அப்படிங்கிற ஒரு பிம்பம் வந்து இருக்கு. பட் உண்மையாவே எல்லா எமோஷனலும் பெண்களை விட ஆண்களுக்கு அதிகம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஒரு பெண் நினைச்சா தன்னை நேசிக்கிற அந்த பையனை எந்த மாதிரி வேணாலும் மாத்த முடியும், எந்த மாதிரி பொம்மை மாதிரி வேணாலும் செஞ்சு வைக்க முடியும்.
ஒரு ஆண் எந்த அளவுக்கு இரும்பு மாதிரி இருந்தாலும் அவங்கள வந்து உருக்கக்கூடிய ஒரு பவர் பாத்தீங்க அப்படின்னா பெண்ணுக்கு அப்படிங்கிறது எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். ஒரு ஆண் தன்னுடைய லைஃப்ல ஒரு மிகப்பெரிய போராட்டமா எதை பார்க்கறான் அப்படின்னா தனக்கு பிடிச்ச ஒரு பெண்ணை, தன்னை வந்து அன்பா நேசிக்கிற ஒரு பெண்ணை தேடுறதை வந்து அதிகமா மிகப்பெரிய வேலையை வந்து பார்க்கறான். ஏன் அப்படின்னா ஆணுக்கு நிறைய உழைக்க தெரியும், நிறைய போராட தெரியும், நிறைய சவால்களை எதிர்க்க தெரியும். ஆனா ஒரு அன்பான பெண்ணை தேடுறதுல நிறைய ரிஸ்க் இருக்கும். எந்த பெண் அன்பா இருப்பாங்க அப்படிங்கறத அவங்களால ஈஸியா வந்து புரிஞ்சுக்க முடியாது, அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியாது. இதுக்காக நிறைய வாழ்க்கையில தேட வேண்டிய விஷயங்கள் வந்து அதிகமா இருக்கு. அந்த மாதிரி ஒரு ஆணுக்கு அதிகமான அன்பு வந்து ஒரு பெண் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த பெண்ணுக்கு இந்த ஆண் வந்து எப்பவுமே அடிமையாகிற மாதிரி, அவங்களுடைய அன்புக்கு அடிபணிஞ்சு இருக்கிற மாதிரி தான் ஒரு ஆண் வந்து எப்பவுமே இருக்க செய்யறான். ஆணுக்கு பலமா இருக்க தெரியும், ஆனா ஏமாத்த தெரியாது. ஆணுக்கு வீரமா இருக்க தெரியும், ஆனா சீட்டிங் பண்ண தெரியாது. இந்த மாதிரி சீட்டிங் பண்ணாத ஒரு பெண்ணோட அன்பு மட்டும் கிடைச்சது அப்படின்னா இவன் ஒரு குட்டி பொம்மை மாதிரி அந்த பெண் முன்னாடி ஆட ஆரம்பிச்சிருவாங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. என்னதான் பலமா இருந்தாலும் சரி, ஒரு பெண் தான் ஒரு ஆண் வந்து திசை திருப்புறாங்க அப்படிங்கறதான் உண்மை. ஒரு ஆணோட பலமும் சரி பலவீனமும் சரி இதுதான் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். எப்பவுமே ஒரு ஆண் ஒரு பெண்ணுடைய அன்புக்காக எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த வீடியோல ஒவ்வொரு ஆணுடைய குணம் எப்படி இருக்கும் அப்படிங்கறத பத்தி 5 பாயிண்டா நம்ம பார்த்தோம். இந்த 5 பாயிண்ட்டும் பாத்தீங்க அப்படின்னா காமனா ஒவ்வொரு ஆணுக்கும் இருக்கக்கூடியதுதான். இதுல ஒரு சில ஆண்கள் பாத்தீங்க அப்படின்னா அதிகமான வேல்யூவா ஒரு சில பாயிண்ட் எல்லாம் வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி நீங்க எதுல ரொம்ப வேல்யூ அதிகமா கொடுத்திருக்கீங்க? லீடர்ஷிப், ஒர்க், நட்பு, காதல், பெண், இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணுத்துல நீங்க கொஞ்சம் அதிகமா இருப்பீங்க. அந்த மாதிரி நீங்க எதுல ரொம்ப அதிகமா இருக்கீங்க அப்படிங்கறத கமெண்ட் பாக்ஸ்ல டைப் பண்ணிட்டு போங்க. நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு வீடியோல உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா.